om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் வாக்கை கேட்டு முடித்த இரண்டு மணி நேரத்திலேயே உனக்கான இரண்டு நல்ல செய்திகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் மீது நம்பிக்கை வைத்து நான் சொல்வதை முழுவதுமாக கேட்பாயா என் செல்வமே? எதுவுமே புரியாத போது மனித வாழ்க்கை தொடங்குகிறது. ஆனால் எல்லாமே உனக்கு புரிய வரும்போதும் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற சூட்சும ரகசியம் புரியும் போதும் உனக்கு வயதாகி வாழ்க்கையே முடிந்து போய்விடுகிறதா? இனிமேல் அப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது என்றுதான் என் மீது நம்பிக்கை வைத்த என் அன்பு பிள்ளையான உனக்கு இந்த வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடியே நல்லது நடக்கும்படி செய்ய போகிறேன். ஆம் என் செல்வமே, சரியாக இரண்டு மணி நேரத்தில் உன்னை தேடி நீ எதிர்பார்த்த இரண்டு நல்ல செய்திகள் நிச்சயமாக வந்து சேரும். சும்மா பொழுதுபோக்குகிறேன் பேர்வழி என நான்கு பேர் இருக்கும் இடத்தில் நீயும் போய் அமர வேண்டாம். ஏனெனில் எல்லா நால்வரும் நல்லவர்கள் இல்லை அல்லவா? நான்கு பேர் ஒன்றாய் சேர்ந்தாலே அதிக சமயங்களில் மற்றவர்களை பற்றி கிசுகிசுக்கள் பேசுவதும் மற்றவர்களை பற்றி குறை சொல்லி பேசுவதும் குற்றம் சொல்லி பேசுவதும் இந்த நாகரிக காலத்தில் மிகவும் சாதாரணமாக ஆகிவிட்டது. நீயும் அவர்களுள் ஒருவராக போய் அமர்ந்தால் கடைசியில் நீ எழுந்து போன பிறகு உன்னை பற்றியும் அவர்கள் உனக்கு பின்னால் பேசிக்கொண்டே இருப்பார்கள். எப்போது யாரிடம் எப்படி பழக வேண்டும் என உனக்கு தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, நல்லது செய்யாத கெட்டதையே பொழுதுபோக்காக வைத்திருக்கும் மனிதர்கள் கூட்டத்தில் மட்டும் நீ போய் சேர்ந்து விடாதே என் செல்வமே. என்னை நம்பி என் வாக்கினை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி முடித்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. பொறுமையோடு இரு. பணமும் செல்வமும் கூட ஒரு சில இடங்களில்தான் தேவைப்படும். ஆனால் பொறுமை என்பது குடும்பத்தின் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சமயங்களிலும் தேவைப்படக்கூடிய விஷயம். மனித வாழ்க்கையை சந்தோஷமாக வெற்றிகரமாக வாழ வேண்டுமானால் பொறுமை என்பது மிகவும் அவசியம் என் செல்வமே. உன் மனமும் சரி, உன்னுடைய செயல்களும் சரி, கண்ணாடியைப் போலதான் என்பதை நான் அறிவேன். உன் மனம் உடையும் வரையிலும், யாராவது உன் மனதை காயப்படுத்தும் வரையிலும் நீ ஒருபோதும் சாதாரணமாக தான் இருக்கிறாய். ஆனால் யாராவது உன்னை ஏதாவது குறை சொல்லிவிட்டாலோ அல்லது உன் மீது வீண் பழி போட்டுவிட்டாலோ தானே உன் மனம் கலங்க முடியாமல் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். அவர்களிடம் எப்படி பதில் பேசுவது எனவும் உனக்கு தெரிவதில்லை. பேசிவிட்டு அவதிப்படுகிறாய். எதற்காக இந்த பிரச்சனை? யார் உன்னை குறை சொன்னாலும் அவர்கள் யார் என்று பார்க்காதே. அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் உண்மையா என்று பார். அப்படி அவர்கள் சொல்வது உண்மை என நீ அறிந்தால் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு விலகிப்போ என் செல்வமே. ஏனெனில் அவர்கள் உன்னை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார்கள், அது சரியாக இருக்கிறது என்றால் அது நீயே உன்னை செதுக்கிக் கொள்வதற்கு சமம்தானே. உடனே அந்த தவறை திருத்திக்கொள். மற்றவர் கண்களுக்கு எது தவறாக தெரிகிறதோ நீயும் அந்த தவறை செய்கிறாய் என்று உணர்கிறாயோ அதை மாற்றிக்கொள்வதில் தவறில்லைதானே.
ஆனால் எல்லாரும் எப்போதும் அப்படி உண்மையையும் சரியான விஷயத்தையும் சொல்ல மாட்டார்கள். வேண்டுமென்றே வீண் பழி போடுபவர்களும் வேண்டுமென்றே பொல்லாப்பு சொல்லக்கூடிய மனிதர்களும் கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? தண்ணீரை போலவும் புயல் காற்று போலவும் மாறி மாறி இருக்கக்கூடிய நீரானது நேரங்காலத்திற்கு ஏற்றாற் போல மாறுகிறதல்லவா? அதை போல் இருக்க வேண்டும். தண்ணீர் என்பது அமைதியாக நதியின் வழியே ஓடும்போது குப்பைகள் ஏதாவது வந்தாலும் சரி, அல்லது பெரிய கற்களே பாறாங்கல்லே இருந்தாலும் சரி, மெதுவாக அதற்கு வழிவிட்டு ஒதுங்கி ஓரமாய் போய்விடும் நதி நீர். அதே நேரத்தில் புயல் காற்றாகவும் வெள்ள நீராகவும் வரும்போது அந்த நீரானது எவ்வளவு பெரிய மலையோ பாறையோ எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனையையும் அடித்து கொண்டு போய்கொண்டே இருக்கும். அப்படிதான் நீயும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்கு நல்லதாய் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் சொல்வதை கேட்டு அடிபணிந்து சரி சரி என போவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதே மனிதர்கள் உனக்கு வேண்டுமென்றே கெட்டது சொல்கிறார்கள், உன் செயலையும் வாழ்க்கை பாதையையும் மாற்றுகிறார்கள் என்றால் சற்றும் யோசிக்காமல் அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போய்க்கொண்டே இரு. அந்த காற்றாற்று வெள்ளம் எப்படி அத்தனையும் அடித்து கொண்டு போகுமோ அதுபோல உனக்கு சரியில்லாததையும் கெட்டது சொல்லக்கூடிய மனிதர்களின் வார்த்தைகளையும் அடித்து கொண்டு போய்க்கொண்டே இரு என் செல்வமே. எல்லா சூழ்நிலைகளிலும் இப்படி நடந்து விட்டதே அப்படி நடந்து விட்டதே என வருத்தப்பட்டு கொண்டே இருக்காமல் உனக்கு நீயே ஆறுதல் தரக்கூடிய மனதைரியத்தோடு இருந்தால் எல்லாவற்றையும் சுலபமாய் கடந்து வந்துவிடலாம். பகல் என்பது காலையில் எழுந்து உன்னுடைய வேலைகளை தொடர்வதற்காக நான் உனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஒவ்வொரு நாளின் விடியலும் உனக்கு இதைத்தானே சொல்கிறது. நீ சாதிப்பதற்கு இன்னும் ஒரு நாள் உனக்காக கொடுக்கப்பட்டுள்ளது என. ஏனெனில் எத்தனை பேர் தூங்கி காலையில் சரியாக எழுந்திருக்கிறார்கள்? அத்தனை பேருக்குமா மீண்டும் எழுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது? ஆனால் என் அன்பு பிள்ளையான உனக்கு அப்படி ஒரு அழகான விடியல் காலத்தை கொடுக்கிறேன் என்றால் உன் வாழ்வில் நிச்சயம் ஒரு படி மேலே ஏறி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். இந்த நாளையும் உனக்கான சரியான நாளாக பயன்படுத்திக்கொள். பறவைகள் அதனுடைய இறகுகளை சிறகுகளை விரிக்காத வரையிலும் அதுவே அதற்கு பாரமாக தான் இருக்கும். அதையும் தூக்கி கொண்டு பறப்பது போல இருக்கும். ஆனால் தன் சிறகுகளை விரித்து பறக்க ஆரம்பித்தால் அதன் உடலின் எடை குறைவது போல அதற்கே மிகவும் இலகுவாகி வானத்தை தொட்டுவிடக்கூடிய அளவிற்கு தூரமாக பறக்கும். நீயும் அப்படிதான் உன் சிறகுகளை விரித்து பறக்க தயாராகு. எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன் மனதை இலகுவாக்கி கொண்டு எல்லாமே சரிதான், எல்லாமே நன்மைக்குதான் என நினைத்து கொண்டு நடக்க ஆரம்பி. நினைப்பது ஒன்றும் நடப்பது இன்னொன்றுமாக இருக்கிறதே என நடந்ததையே நினைத்து நினைத்து வருந்தாதே. நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது என நினைத்து மகிழ்வோடு இரு. நீ நினைப்பது நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும் என் செல்வமே.
இந்த வானத்தில் நட்சத்திரங்கள் தோன்றும்போது மிகவும் வானம் அழகாக தானே இருக்கிறது. அதே போலதான் உன் மனதிற்குள்ளும் நம்பிக்கை என்கிற ஒளி வரும்போது இந்த வானம் மட்டுமல்ல உலகமும் சேர்ந்தே உனக்கு அழகானதாக மாறிவிடும். அதற்காக தான் கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க சொல்கிறேன் என் செல்வமே. எக்காரணம் கொண்டும் தேவையில்லாமல் யாருடைய உடலையும் மனதையும் காயப்படுத்தி விடாதே. இன்று வேண்டுமானால் நீ பலமிக்க ஆளாக இருக்கலாம், ஆனால் காலம் இதை அப்படியே புரட்டி போட ஒரு நொடி போதுமல்லவா? காலம் உன்னை விட பலமிக்கது. யாருடைய வாழ்க்கையும் எப்படியும் மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நிதானமாக நடந்து கொள். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவர்களோடு பேச வேண்டுமே தவிர தேவையில்லாமல் வீண் விவாதம் செய்பவர்களோடு பேசி வார்த்தைகளை வளர்த்து கொள்ளாதே என் செல்வமே. உன்னை வார்த்தைகளால் வதம் செய்பவராக இருந்தாலும் சரி, அல்லது உன் மனதை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துவதையே வேலையாக வைத்து கொண்டிருப்பவர்களானாலும் சரி, எல்லாரிடமும் மௌனமாக நடந்து கொள். உன்னுடைய அடக்கமெல்லாம் உனக்கு மீண்டும் கிடைக்கும்படியும் உன்னுடைய மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களெல்லாம் உன் வாழ்வில் நிகழும்படியும் நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். தேவையில்லாத கேள்விகளுக்கு தெளிவான விடை மௌனம்தானே. எப்போதும் நீ மௌனத்தோடு உன் வேலைகளை செய்து கொண்டிரு. புன்னகை உனக்கு நிரந்தரமாய் கிடைக்கும்படி உன் சூழ்நிலைகளையெல்லாம் நான் சரி செய்து தருகிறேன். உள்ளத்தை எப்போதும் ஒளியாக வைத்து கொண்டால் நீ சிலையாகவும் மாறலாம், சிற்பியாகவும் மாறலாம், நீ செதுக்கும் சிலையாக கூட மாறலாம். யாராய் எப்ப இருக்கப் போகிறாய் என்பதை முதலில் நீதான் முடிவெடுக்க வேண்டும். எல்லாரையும் உருவாக்கக்கூடிய ஒளியாக மாறுகிறாயா, அல்லது அற்புதமான சிலையாக மாறப்போகிறாயா, அல்லது உன்னுடைய தவறான செயல்களால் உனக்கு நீயே சிறை வைத்துக் கொள்ளப் போகிறாயா என்பதை இப்போது முடிவெடுத்துக்கொள் என் செல்வமே. இனி உன் வாழ்வில் நடப்பதையெல்லாம் நல்லதாக உன் அப்பன் முருகன் நான் நடத்தி கொடுப்பேன். உன் விருப்பங்கள் எல்லாமே அழகாய் நிறைவேறும்.